Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய தூங்காநகரம் என அழைக்கக்கூடிய மதுரையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல கள்ளக்காதலால் இறந்த ஆவியால் இரண்டு குடும்பமே சிதைத்து போன அதிபயங்கர அமானுஷ நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த சம்பவமும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போல உங்களுடைய லைஃப்லையும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துருந்துச்சுன்னா இந்த இமெயிலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய தூங்காநகரம் என அழைக்கக்கூடிய மதுரையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் உள்ள ஒரு அழகிய கிராமத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் காலகட்டத்தில் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது சுதாகர் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய அப்பாவின் நண்பருக்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய சுதாகர் இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பாவின் பெயர் தவமணிங்க. அவர் ஒரு பழக்கடையில தாங்க வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதே பழக்கடையில இவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. அவருடைய பெயர் தங்கவேல். அவருடைய மனைவியின் பெயர் பாக்கியாங்க. அவங்களுக்கு நான்கு வயதுல ஒரு ஆண் குழந்தை ஒன்று இருந்திருக்காங்க. இவங்களோட குடும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா பொருளாதாரத்துல கீழ்தங்கி உழங்குதாங்க. இருந்தாலுமே இவங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம சந்தோஷமா தாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அன்றாட வாழ்க்கையில. அதற்கு பிறகு தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில பேரடி உழுவக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்ன நினைச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த தங்கவேல் இருக்காரு இல்லையா, அவரை பத்தி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு வேலையில மட்டும் ஈடுபட மாட்டாருங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலுமே எப்ப கூப்பிட்டாலுமே உடனே போய் பார்த்துட்டு வராங்க. அதாவது தினசரி கூலி கொடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையா இருந்தாலுமே அதுல ஈடுபடுவது வழக்கங்க. அதே மாதிரி தாங்க தோராயமாக அன்றைய ஒரு நாள் வந்து என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டடத்துல வந்து டைல்ஸ் கல் தூக்கணும் அப்படின்றக்காக வந்து வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க. உடனே தங்கவேல் அவங்களுடைய மனைவி பாக்கியா கிட்ட சொல்லிட்டு அந்த வேலைக்கே வந்து ஈடுபடலாம்னு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த கட்டடத்துக்குள்ள போயிட்டு அந்த டைல்ஸ் எல்லாம் இறக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு பெரிய டைல்ஸ் கல் இவர் எதிர்பார்க்காத நேரத்துல வந்து இவர் மேலே வந்து விழுந்திருக்குங்க. உடனே பதறி போய் அந்த இடத்த தாண்டி இப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா உருண்டுருக்காருங்க. அப்படி கீழே விழுந்து உருண்டுப்பாரு இல்லையா, அப்படி விழுந்த அடுத்த நிமிஷமே இவருடைய வலது கையில வந்து ஓங்கி விழுந்திருக்குங்க அந்த கல்லு. உளுந்த அடுத்த நிமிஷமே சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா நெருங்கி போய் பார்க்கறாங்க. அப்படி பார்த்த அடுத்த நிமிஷம் தாங்க உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்குது, ஒரு கை வந்து நல்லா அடிபட்டிருக்குது அப்படின்ட்டு. உடனே சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா பதறி போய் அவர் வந்து மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி மருத்துவமனை கூட்டிட்டு போன பிறகு தாங்க தெரிஞ்சிருக்குது அவருடைய கை வந்து எடுத்தாகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கு பிறகு ஆபரேஷன் பண்ணி அந்த வலது கையை எடுத்துட்டு இவருடைய வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சுறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்த தங்கவேல் என்ன பண்றாருன்னா, இவர் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்காரு இல்லையா பழக்கடை, அந்த பழக்கடையிலே போய் சேரலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாருங்க. ஆனா இவருடைய ஒரு கையை வச்சுட்டு எந்த ஒரு வேலையுமே பண்ண முடியல. அதனால அவருடைய ஓனர் வந்து கூப்பிட்டுறாருங்க. கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, தம்பி எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு, ஆனா இருந்தாலும் வேற வழி இல்லை, இப்படி ஒரு கையை வச்சுக்கிட்டுலாம் என்னால வந்து வேலையை உனக்கு கொடுத்துட்டு இருக்க முடியாது, தயவு செஞ்சு நீ நின்றுக்கோப்பா அப்படின்றாருங்க. இதை கேட்ட தங்கவேல் மனம் உடைஞ்சு அதுக்கு பிறகு வேற ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காருங்க. ஆனா இவர் நினைச்ச மாதிரியே எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ஒரு வேலையை கொடுக்கலங்க.
இப்படி தங்கவேல் புலம்பிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருந்தா அவங்களுடைய மனைவி பாக்கியா ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்கன்னா, நம்மளாவது வேலைக்கு போலாம்ல, அப்படி வேலைக்கு போனோம் அப்படின்னா நம்மளோட குடும்பத்தை பார்த்துக்கலாம், ஏன்னா நான்கு வயதுல ஒரு குழந்தை இருக்குதுல, அதனால நம்ம வேலைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய கணவர் தங்கவேல் கிட்டையுமே விஷயத்த சொல்றாங்க. உடனே வந்து தங்கவேல் வந்து யோசிக்கிறாரு, இருந்தாலுமே நம்ம வந்து வேலைக்கு எதுவும் போக முடியாது, நம்மளுடைய மனைவி போறேன்றால அவ போகட்டும், பிற்காலத்துல வந்து நம்ம ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அவங்களுடைய மனைவி வந்து வேலைக்கு அனுப்பிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பாக்கியா வந்து எந்த இடத்துக்கு வேலைக்கு போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இருக்கக்கூடிய ஊரோட எல்லை இருக்கு இல்லையா, அந்த எல்லையிலேயே ஒரு மளிகை கடை இருந்திருக்குங்க. அந்த மளிகை கடையில தாங்க இவங்க வந்து வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. அந்த மளிகை கடை ஓனரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அரசியல் செல்வாக்கும் இருக்கக்கூடிய ஒரு நபர் தாங்க, வசதியா இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். அந்த கடையில சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இயல்பான முறையில தாங்க போயிட்டு இருந்திருக்கு. ஆனா அதுக்கு பிறகு தாங்க உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய நிகழ்வு நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, தங்கவேலுடைய மனைவி அந்த மளிகை கடையில சேர்ந்து சில மாதங்களுக்கு பிறகு இந்த சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள், ஊர் மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே அரசு புரசலா ஒரு விஷயத்தை பேசுறாங்க. இதை கவனிச்சிட்டு இருந்த தங்கவேல் வந்து நேரடியாக போய் கேட்டிருக்காருங்க, என்ன இப்படி பார்த்து பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கறாங்க. கேட்ட அடுத்த நிமிஷமே சுத்தி இருக்க நபர்கள் பூரா என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணுமில்லப்பா, உன்னுடைய மனைவியை பத்தி சந்தேகமா இருக்குது, அந்த மளிகை கடைக்காரர்கிட்டே அடிக்கடி பேசிட்டே இருக்கிறா, என்னன்னு கண்டிச்சு வை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட தங்கவேலுக்குமே ஒரு குழப்பமாக இருந்தாலுமே அவங்களுடைய மனைவி மேல வந்து நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே கேட்காம இருந்திருக்காருங்க. ஆனா அதன் பிறகு ஊர் மக்கள் சொல்வது உண்மை அப்படின்றத புரியக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தங்கவேலுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, எப்பவுமே வேலைக்கு முடிச்சுட்டு சீக்கிரமே வந்துருவாங்க ஒரு ஈவினிங் டைம். ஆனா அப்படி வராம லேட்டா வர்றது, அதன் பிறகு ஞாயிற்றுக்கிழமை வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டுட்டு அவங்களுடைய அந்த கடைக்கே கிளம்பி போயிடுறது, அந்த மாதிரி செயலில் ஈடுபட்டுட்டே இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டே இருந்த தங்கவேல் ஒரு கட்டத்துல வந்து மனம் முடிஞ்சு போய் குடிக்க அடிமையாகிறாருங்க. அதனால தினசரி குடிச்சிட்டு வீட்டுக்கு வரும் பொழுது கூட தள்ளாடிக்கிட்டே வர்றது, அப்புறம் தெருவில் கிடக்கிறது, இந்த மாதிரி செயலாங்க ஈடுபட்டுட்டே இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, தோராயமாக ஒரு நாள் தங்கவேல் என்ன பண்றாருன்னா, அவர் எப்பயும் போல அவருடைய வீட்டை விட்டுட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிட்டு இருக்காருங்க. அப்படி வெளியே போனவர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழிச்சு தாங்க வீட்டுக்கு வராரு. ஏன்னா அவங்களுடைய மனைவி வந்து எப்படி அந்த மளிகை கடைக்கு வேலை போயிருவாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு தாங்க போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்த அடுத்த நிமிஷமே ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்துச்சுங்க. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய வீட்டோட கதவு வந்து வெளியே வந்து தாப்பல் போட்டுக்க முடியாது, அவங்களுடைய மனைவி வெளியே போயிட்டாங்கன்னா இவங்களுடைய நான்கு வயது குழந்தைய வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய உறவினர்கிட்ட விட்டுட்டு போறது வழக்கங்க. பையனை வந்து அதே மாதிரி விட்டுட்டு போயிருப்பாங்க போல. ஆனா அந்த வீடோட கதவு வந்து தாப்பால் போடாம திறந்த மாதிரி தான் அங்க இருந்திருக்குது. உடனே சந்தேகப்பட்ட தங்கவேல் என்ன பண்றாருன்னா, வீடோட கதவை வந்து லைட்டா அப்படி திறந்து பாக்குறாங்க. ஆனா அந்த கதவு வந்து அப்படியே ஓப்பன் ஆயிருக்குது. சைலண்டா உள்ளுக்குள்ள போய் எட்டி பார்த்தா அவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த தங்கவேல் அந்த கதவை திறந்துட்டு அப்படி மெல்ல உள்ளுக்குள்ள நுழையிறாரு இல்லையா, அப்படி உள்ள நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே அவங்களுடைய மனைவி பாக்கியா இருக்காங்க இல்லையா, பாக்கியாவும் அந்த மளிகை கடைக்காரருமே வந்து ஒரு கட்டில வந்து ஓரமா படுத்திருக்காங்க. ஒன்றாக தகாத முறையில வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த அடுத்த நிமிஷமே தங்கவேலுக்கு வந்து அப்படியே வேர்த்து விட விடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை பார்த்துட்டு இருந்த சமயத்திலேயே வந்து இவர் தப்பான ஒரு முடிவு எடுக்கிறாருங்க. என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அருவாள் எடுத்துட்டு ஓங்கி ரெண்டு பேர்த்தையும் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல நெருங்கி போறாருங்க. அப்படி நெருங்கி போன அடுத்த நிமிஷமே வந்து ஒரு இடத்த வந்து உத்து பாக்குறாருங்க. அது வேற எந்த இடம் கிடையாது, இந்த மளிகை கடைக்காரர் இருக்காரு இல்லையா, அவருடைய சட்டை வந்து ஒரு இடத்துல தொங்கிட்டு இருக்குது. அப்படி தொங்கிட்டு இருக்கும் பொழுது அந்த சட்டையை வந்து பார்த்துருக்காருங்க. அவர் பாக்கெட்ல வந்து நிறைய பணம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுக்குது. உடனே அந்த சட்டை கிட்ட நெருங்கி போயிட்டு அந்த பணத்தை பூரா அப்படியே வெளியே எடுத்துட்டு அந்த அருவாளை ஒரு ஓரமா வச்சுட்டு இவர் குடிக்கிறதுக்காக வந்து அந்த வீட்டை விட்டுட்டு அப்படியே வெளியே போயிட்டு இருக்காருங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணாம. இதை பார்த்த அடுத்த நிமிஷமே தங்கவேலோட மனைவி பாக்கியா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே அந்த மளிகை கடைக்காரருக்குமே வந்து பேரதிர்ச்சிங்க.
என்னாச்சு, நம்மளை வந்து வெட்டலான்னு வந்தவன் வந்து சட்டையில இருக்கக்கூடிய அந்த பணத்தை எடுத்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, அதான் நம்மளுடைய கணவருக்கே தெரிஞ்சிச்சே, இனிமேல் நம்ம எதுக்கு பயப்படணும்னு சொல்லிட்டு எப்பயும் போலவே இவங்க வந்து இயல்பா பேசுறது, அடிக்கடி வீட்டுக்கு வர்றது, இந்த அவங்களுடைய கணவருக்கு வந்து குடிக்கிறதுக்காக காசு கொடுக்கறது, அந்த மாதிரி செயலில் வந்து அடிக்கடி தைரியமா ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே சில நாட்களும் கழிஞ்சிருச்சுங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த தங்கவேல் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து வீட்டில் எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. அந்த சுற்றி இருக்கக்கூடிய ஊர் மக்களுமே மதிக்கிறதே கிடையாது. அவர் வந்து கேவலமா பேசுறது, நீ வேஸ்டா அப்படின்ற மாதிரி வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடிய அந்த செயலெல்லாம் ஈடுபட ஆரம்பிச்சிருந்துருக்குங்க. உடனே இதை பூரா பார்த்துட்டு இருந்த தங்கவேல் ஒரு கட்டத்தில் மனம் உடைஞ்சு போய் என்ன பண்றாருன்னா, அவங்களுடைய நான்கு வயது குழந்தை இருக்காங்க இல்லையா, அந்த குழந்தையுமே அப்படியே வீட்டிலே விட்டுட்டு அவங்களுடைய மனைவி கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாம அந்த ஊரை விட்டே ஓடி போயிறாருங்க. அப்படி உங்களுடைய மனைவி மற்றும் குழந்தையை விட்டுட்டு அவங்களுடைய வேற ஊருக்கு போயிட்டார் இல்லையா, அப்படி போன பிறகுதாங்க உங்களுடைய வாழ்க்கையில அமானுஷ புயலை வீச ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, பாக்கியாவுடைய கணவர் தங்கவேல் வீட்டை விட்டு ஓடி போய் ஒரு இரண்டு மாதம் கடந்திருக்குங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய மனைவி பாக்கியா என்ன பண்றாங்கன்னா, அந்த மளிகை கடைக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எப்பயும் போல அசால்ட்டா வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது, பேசுறது, அந்த மாதிரி செயலாங்க ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது தோராயமாக ஒரு நாள் வந்து நள்ளிரவு ஒரு ஒரு பத்து முப்பது மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த மின்னஞ்சல் என்பிஏ சுதா அவருடைய அப்பா இருக்கார் இல்லையா, தவமணின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த நபர் வந்து ஒரு காட்டுக்கு தாங்க போயிட்டு இருக்காரு. அந்த காட்டோட பேரை பார்த்தீங்கன்னா கருவேல காடுன்னு தாங்க சொல்லுவாங்க. முட்களும் புதர்களும் மண்டி போய் ஒரு இருளில் அடைஞ்ச மாதிரி தாங்க இருந்திருக்கும். சுத்தி எந்த ஒரு வீடுமே இருக்காது. பகல் நேரத்துல அந்த இடத்துக்கு போறதுக்கு நிறைய பேர் பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் தான். அந்த மாதிரி இடத்துல வந்து யார் போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து அவுட் சைடு போறதுக்காக வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நள்ளிரவு நேரத்துல கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தவமணியோட வீட்டில் வந்து கழிவறை வசதி இல்லைங்க. அதனால வந்து அவர் அவுட் சைடு போறது வழக்கம் தான். அதே மாதிரி அந்த கருவேல காடுக்கு தாங்க போயிட்டு இருக்காரு தோராயமாக நள்ளிரவு நேரத்தில் ஒரு பத்து முப்பது மணிக்கு. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுதே பாதி தூரத்தை கடந்திருப்பாருங்க. அவருடைய அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது திடீர்னு இவருக்கு ஒரு வாய்ஸ் கேட்குதுங்க. அப்படி என்ன வாய்ஸ் கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி தாங்க கேட்குது. தவமணி, தவமணி நில்றா அப்படின்ற மாதிரி கேட்குதுங்க. இதை கேட்டுட்டு இருந்த அடுத்த நிமிஷமே தவமணி என்ன பண்றாருன்னா சுத்தி முத்தி திரும்பி பார்க்கறாருங்க. ஆனா அந்த குரல் வரக்கூடிய அந்த திசை வந்து எங்கிட்ட இருந்துமே தெரியலங்க. ஆனா சத்தம் வந்து நல்லா கேட்குது. என்னடா அது இந்த வாய்ஸ் நல்லா கேட்குது, ஆனா அந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி உத்து பார்த்துருக்காருங்க. மறுபடியும் அதே வாய்ஸ் கேட்குது, தவமணி திரும்பி பாடுறா அப்படின்ற மாதிரி கேட்குதுங்க. உடனே இந்த சத்தம் நம்மளுடைய காதுக்கு பின்னாடி இருந்து தான் கேட்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பார்க்கறாருங்க. திரும்பி பார்த்தா இவர் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தள்ளிங்க கருவேல காடுகள் வந்து முட்புதர்களா மண்டி போயிருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து கருகருன்னு ஒரு கருப்பா ஒரு உருவம் மட்டும் தெரியுது. ஆனா யார் என்னன்னு தெரியல. உடனே அந்த இடத்த வந்து உத்து பார்க்கறாருங்க. அதே இடத்துல இருந்து அந்த வாய்ஸ் கேட்குது, தவமணி உன்கிட்ட பேசணும்டா அப்படின்ற மாதிரி கேட்குதுங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்தவருக்கு அப்பதாங்க புரிஞ்சிருக்குது, இது நம்மளுடைய நண்பர் தங்கவேலாச்சே, அவன் என்ன இந்த நேரத்தில் பண்ணிட்டு இருக்கான், இப்படி வீட்டை விட்டு ஓடி போய் ரெண்டு மாசம் ஆச்சு, இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கான், இங்கதான் இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏகப்பட்ட குழப்பத்தோட, டேய் இங்க என்னடா பண்ற, வீட்டுக்கு போக வேண்டியதாடா, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய நண்பர் தானே அந்த நினைப்போடய பேசிட்டு இருந்திருக்காருங்க. ஆனா அவர்கிட்ட வந்து எந்த ஒரு எதிர்கேள்வி எந்த ஒரு எதிர் பதிலுமே இல்லாம தவமணி என் பக்கத்துல வா, என் பக்கத்துல வா அப்படின்ற ஒரு ஆங்காரமான ஒரு குரல் சத்தம் மட்டும் மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருந்திருக்குங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, இந்த குரல் சத்தத்தை நம்ம வந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம், ஆனா நம்ம என்ன சொல்லவே திருப்பி சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு அடி முன்னாடி எடுத்து வச்சு அந்த திசையை நோக்கி போயிட்டு இருக்காருங்க முன்னோக்கி. அப்படி போயிட்டு இருக்கும்பொழுதே பாக்குறாருங்க, அந்த கரிய உருவம் வந்து அப்படியே பின்னாடி திரும்பி திரும்ப அப்படி நடந்துட்டே இருக்குது. ஆனா இந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட தாங்க நான் கரிய உருவம் சொல்றேன், ஆனா அந்த தவமணியை பொறுத்த வரைக்கும் அங்கனுக்குள்ள இவருடைய நண்பர் நிற்கிறாரு அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுதுங்க.
உடனே முன்னோக்கி முன்னோக்கி போயிட்டு இருக்காரு. ஆனா அந்த கரி உருவம் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் பின்னோக்கி பின்னோக்கி போயிட்டு இருக்குங்க. இதை பார்த்துட்டு சந்தேகப்பட்ட தவமணி ஒரு கட்டத்துல வந்து என்ன பண்றாருன்னா, இவன் வந்து நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டான், நம்மளுடைய வீட்டுக்கே கிளம்பி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்காக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பின்னோக்கி நடந்து இவருடைய வீட்டுக்கே கிளம்பி போயிட்டு இருக்காருங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கே வந்த தவமணி என்ன பண்றாருன்னா அவங்களுடைய மனைவியை கூப்பிட்டு நடந்த விஷயத்தை போல சொல்றாங்க. இதை கேட்டு அவங்களுடைய மனைவியுமே வந்து ஏத்துக்கிட்டாங்க. என்னங்க சொல்றீங்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, வீட்டுக்கு வர வேண்டியதானே, அவங்களுடைய மனைவியை பத்தி எல்லாருக்குமே தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே அவர் இருக்கிறாரு, அப்புறம் ஏன் இப்படி ஒதுங்கி ஒதுங்கி வாழ்ந்துட்டு இருக்காரு, ஊருக்குள்ள நல்லா கம்பீரமா வாழ வேண்டியதானே, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏத்துக்கிட்டாங்க பேசுறாங்க. இதை கேட்டிருந்த தவமணிக்கு ஒண்ணுமே புரியலங்க. நான் என்ன சொன்னாலுமே வந்து திரும்பியே வரமாட்டாமா, என்ன காரணம் தெரியல அப்படின்னு பேசிட்டே இருந்திருக்காருங்க. இதே நினப்புல இருந்து அவருக்கு வந்து சாப்பிட்டுட்டு தூங்கலாம்னு ட்ரை பண்றாருங்க. ஆனா தூக்கமே வரல. அன்றைய நேரம் நடுநெசி வந்து ஒரு பன்னெண்டு முப்பது மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இவருடைய வீடு இருக்கு பாத்தீங்களா, அந்த அவருடைய வீடு தாண்டி ஒரு நூறு மீட்டர் தள்ளி தாங்க அவருடைய எதிர்ப்புறத்துல இருக்கக்கூடிய இடத்துல தாங்க அந்த தங்கவேலோட வீடுமே அமைஞ்சிருக்குது. இவருடைய வீட்டு திண்ணையில வந்து உட்காந்து பார்த்தோம்னா எதிர்ப்புறத்துல இருக்கக்கூடிய அந்த தங்கவேலோட வீடு நல்லாவே தெரியுங்க. உடனே இவருடைய வீட்டு வாசலை தாண்டிட்டு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய திண்ணையில வந்து உட்காரலாம் அப்படின்னு ட்ரை பண்றாருங்க. அந்த சமயத்துல இவர் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு காட்சி ஒரு கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த எதிர்ப்புறத்துல இருக்கக்கூடிய தங்கவேல் வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டு வந்து கதவு வந்து நல்லா பூட்டி இருக்குங்க, உள் தாப்பால் போட்டிருப்பாங்க போல. ஆனா அதை தாண்டி ஒரு நபர் வந்து உள்ளுக்குள்ள நுழையிற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. யாராவது இந்த இடத்துல வந்து உடனே நுழைஞ்சிட்டு இருக்கா, ஒருவேளை அந்த மளிகை கடைக்காரனா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு உத்து பாக்குறாருங்க. அப்படி உத்து பார்த்துருக்க அடுத்த நிமிஷமே அந்த உள்ளுக்குள்ள நுழையக்கூடிய அந்த நபர் வந்து ஒருவருடைய முகத்தை வந்து அப்படியே திரும்பி காமிச்சிருக்காருங்க. திரும்பி பார்த்த அடுத்த நிமிஷமே அவருக்கு வந்து பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அது வேற யாரும் கிடையாதுங்க, இந்த தங்கவேல் தான் மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்காரு. கருவேல காட்டிலே வந்து ஒரு கூப்பிட்டாரு, எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லை, வீட்டுக்கு வரவே இல்லை. இப்போ என்னன்னா நள்ளிரவு நேரத்துல வந்து வீட்டுக்குள்ள போயிருக்கானே, ஒருவேளை வேற எதுவும் பிரச்சனையா, வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தா இருக்கானா, உங்களுடைய மனைவி தான் எதுவும் மறைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பத்தோட மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்து தாப்பால் போட்டுட்டு ஒரு தூங்க ஆரம்பிச்சாருங்க. அதுக்கு பிறகு மறுநாள் காலையில விடிஞ்சது பிறகு இவர் என்ன பண்றாருன்னா அதிகாலையில ஒரு ஆறு மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த தங்கவேலுடைய மனைவி பாக்கியா இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டு வாசல் முன்னாடி நின்று கோலம் போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துருந்தா தவமணி பக்கத்திலே நெருங்கி போய் அவங்களுடைய மனைவி பாக்கியா கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, என்னங்க உங்களுடைய வீட்டுக்காரர் வந்துட்டாரா, என்னுடைய நண்பன் வந்துட்டானா அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே அதிர்ச்சியோட அவங்களுடைய மனைவி பாக்கியா வந்து உத்து பார்த்துருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு கேட்டிருக்காங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே தவமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்று நைட்டு வந்து நான் கருவேல காடுக்கு வந்து அவுட் சைடு போயிருந்தேன், அந்த சமயத்திலேயே உன்னுடைய கணவரை நான் பார்த்தேமா, வா வான்னு கூப்பிட்டேன், ஆனா நான் கூப்பிட்டேன் எதுக்குமே பதிலே சொல்லாம அவன் பாட்டுக்கு நின்றுகிட்டு இருந்தான். இப்போ நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல வந்து நான் வெளியே வந்து தூக்கம் வரலன்னு வெளியே வந்தேன். அப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, உன்னுடைய கணவர் வந்து உன் வீட்டுக்குள்ள போறதை நான் நல்லா பார்த்தேமா அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷம் அவங்களுடைய மனைவி பாக்கியா இருக்காங்க இல்லையா, ஆக்ரோஷமான ஒரு குரலை வந்து என்னையா பேசிக்கிட்டு இருக்க, அந்த ஆள் வீட்டை விட்டு ஓடியே ரெண்டு மாசத்துக்கு மேல ஆகுது, அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க, அவன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கானே, அவனே வீட்டுக்கே தேடி வந்தாலுமே செருப்பால் அடிப்பையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே தவமணிக்கு ஒண்ணுமே புரியலங்க. என்னாச்சு, ஏன் இப்படி பேசுறாங்க, என்ன இருந்தாலும் அவங்க கணவர் வந்து மறுபடியும் தேடி வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து சந்தோஷம் தானே படணும், இப்படி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டாங்க. அவங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, தவமணியோட மனைவி, வாயா நமக்கு எதுக்கு அடுத்தவங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கையை பிடிச்சி இழுத்து வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்துட்டாங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரங்கள் கடந்திருக்குங்க. அன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை போலங்க. அந்த சமயத்துல வந்து தவமணி வந்து அவங்களுடைய அந்த பழக்கடை வேலைக்கு போவார் இல்லையா, அந்த வேலைக்கு போகாம அன்றைய கிழமை வந்து ஒரு லீவு அப்படின்றனால வீட்டில் அங்கே இருந்திருக்காரு. அந்த சமயத்துல ஒரு அம்பாசிடர் கார் வந்து உங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்குதுங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த மளிகை கடைக்காரர் இருக்கார் இல்லையா, அவரே தாங்க.
இந்த பாக்கியா இருக்காங்க இல்லையா, தங்கவேலுடைய மனைவி, அவங்களுடைய வீட்டுக்குள்ளேயே நுழையிறாருங்க. இதை பார்த்துட்டு இருந்த தவமணி தலையிலே அடிச்சுக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்துட்டாருங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு மதிய உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு நேரத்தில் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து மணி இருக்குங்க. அந்த சமயத்தில் தூங்கலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்கும்பொழுது இவங்களுக்கு வந்து ஓன்னு ஒரு சத்தம் கேட்குதுங்க. என்னடா அது இவ்வளோ பெரிய சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை தாண்டி இந்த தவமணி இருக்காரு இல்லையா, அவர் வெளியே வந்து பார்க்குறாருங்க. வெளியே வந்து பார்த்த அடுத்த நிமிஷமே அவருக்கு வந்து பேருதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது வேற யாரும் கிடையாதுங்க, அந்த மளிகை கடைக்காரர் தான். பாக்கியாவுடைய வீட்டுக்குள்ளார நுழைஞ்சிருந்தாரு. அப்படி வீட்டை விட்டு வெளியே வந்து கீழே அப்படியே வேட்டி ஈட்டிலாம் கவுந்து இப்படி அவரோட அடிப்பட்ட மாதிரி வந்து தோரணையில வந்து உளுந்து கிடக்குறாருங்க. இதை பார்த்துட்டு சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து டக்குன்னு முன்னாடி கூடி வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன கேட்கறாங்கன்னா, என்ன ஆச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சத்தம் போட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறாங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே மளிகை கடைக்காரர் சொன்ன விஷயத்தை கேட்டு சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூராமே ஆடி போயிட்டாங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு தோராயமா அன்றைய நேரம் வந்து ஒரு பத்து மணி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சமயத்துல வந்து இவங்க இரண்டு பேருமே வந்து கட்டில படுத்திருக்காங்க. ஒரு ஆண்மகன் வந்து ஆங்காரம் அழுகக்கூடிய சத்தம் வந்து இவங்களுக்கு வந்து வினோதமாக கேட்டிருக்குங்க. என்னடா அது ஒருவேளை அந்த சின்ன பையன் தான் அழுகுறானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் வந்து உத்து பார்த்துருக்காங்க. அந்த பையன் வந்து நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கான், முழிக்கவே கிடையாது. உடனே இவங்க இரண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் உத்து பார்த்துருக்காங்க. அப்படி உத்து பார்த்துட்டு இருந்த அடுத்த நிமிஷமே உங்களுக்கு வந்து ஒரு புணவாட அடிச்சிருக்குங்க, ஒரு துர்நாற்றமாடி வீசி இருக்குது. உடனே மளிகை கடைக்காரர் பாக்கியாவை பார்த்து கேட்கறாங்க, இந்த நாற்றம் வந்து எங்க இருந்து வருது, எப்படின்னே தெரியலையே, உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்கறாங்க. அவங்களுடைய ம அந்த பாக்கியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நானும் உன் கூட தானே இருக்கேன், காலையில இருந்து இந்த மாதிரி நாற்றம் எதுவுமே அடிக்கவே இல்லையே, திடீர்னு அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து சுத்தி முந்தி பாக்குறாங்க. அந்த இடத்துல வேற ஏதாவது விலங்கு எதுவும் செத்து போய் கிடக்குதா அப்படின்ட்டு, ஒருவேளை நாய் ஏதாவது வீட்டுக்குள்ள பூந்து இல்லை எலியோ செத்து போய் கிடந்துச்சுன்னா அப்படி வீச வாய்ப்பு இருக்குல்ல, அதனால சுத்தி முத்தி பார்த்துருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும் பொழுதே இந்த மளிகை கடைக்காரோட வாழ்க்கையில கற்பனையே பண்ண முடியாத காட்சி ஒரு கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி உத்து உத்து பார்த்துருக்காரு இல்லையா, அந்த இடத்துல வீட்டோட மூளை இருக்கும் இல்லையா, சமையல் கட்டுல இருந்து ஒரு மூளை வந்து பிரியும் இல்லையா, அந்த மூளை பகுதியில கருகருன்னு ஒரு கரிய உருவங்க. அப்படியே ஒரு முத்து இப்படி முறைச்சு பார்த்துட்டு இருக்க மாதிரி விகாரமான தோட்டத்துல ஒரு வந்து நின்றுட்டு இருக்குங்க. இதை பார்த்த அடுத்த நிமிஷமே அந்த மளிகை கடைக்காரர் வந்து அப்படியே வேர்த்து வட வடக்க நடுநடுங்கி போய் நிக்கிறாருங்க. இதை பார்த்துட்டு உடனே பேச ட்ரை பண்றாங்க, ஆனா எதுவுமே பேச முடியல. உடனே பாக்கியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாக்குறாங்க, ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு காட்சியுமே தெரியல. இதை பார்த்துட்டு அவங்களோட இந்த மளிகை கடைக்காரர் இருக்காரு இல்லையா, அந்த கள்ளக்காதலன், அவர்கிட்ட வந்து நெருங்கி வந்துட்டு என்னையா சொல்லிட்டு இருக்கா, அவங்க எதுவுமே தெரியலையா, என்னையா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உலுக்கி உலுக்கி கேட்டிருக்காங்க. இப்படி உலுக்கி கேட்டிருக்க அடுத்த நிமிஷமே இந்த பாக்கியாவோட முதுகுல சப்புன்னு யாரோ ஒரு ஆள் அடிச்ச மாதிரி வந்து நிக்கிற சுருண்டு விழுந்திருக்காங்க. அப்படி உளுந்த அடுத்த நிமிஷமே மளிகை கடைக்காரர் வந்து அந்த காட்சி வந்து உத்து பார்த்துட்டு இருக்காரு. அந்த கறி உருவம் அப்படியே மெல்ல மெல்ல பக்கத்துல வந்து இவருடைய நெஞ்சு மேலே ஏறி உட்காந்துட்டு ஓங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. உடனே இதுல இருந்து தப்பிச்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவரோட குலதெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு அந்த இடத்த தாண்டி அப்படி கீழே இறங்கி வரலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிருக்காருங்க. ட்ரை பண்ண அடுத்த நிமிஷமே இவருடைய நெஞ்சிலே ஓங்கி ஒரு மிதி மிதிச்சிருக்குங்க. அப்படி மிதிச்ச அடுத்த நிமிஷமே தாங்க இவர் சுருண்டு போயிட்டு அந்த வீட்டோட கதவு முன்னாடி போய் டம்முன்னு விழுந்திருக்காரு. அப்படி விழுந்த பிறகு அந்த கதவை வலுக்கட்டாயமா திறந்துட்டு வெளியே ஓடி இருக்காரு. அதனாலதான் நான் வீட்டை தாண்டி வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட பூரா சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னது மட்டும் இல்லாம அந்த மளிகை கடைக்காரர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவன் என்னை கொல்ல விட மாட்டான், தங்கவேல் என்னை கொல்ல பாக்குறான், எப்படி என்னை கொன்றுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா வந்து ஒரு விகாரமா தான் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நீ சொல்லிட்டு இருக்கிற, அவன் தான் ஊரை விட்டு ஓடிட்டாலும் அவன் எப்படி உன்னை கொல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருமே வந்து மாறி மாறி கேள்வி கேட்கறாங்க.
ஆனா அவங்களுக்கு வந்து யாருக்குமே வந்து புரியவே இல்லை. இவர் சொன்ன விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிட்டு அவருடைய அந்த அம்பாசிடர் கார் எடுத்துட்டு அவருடைய வீட்டுக்கே கிளம்பி போயிட்டாருங்க. அதுக்கு பிறகு தங்கவேலோட மனைவி பாக்கியாவை ஆறுதல் படுத்திட்டு வீட்டுல போய் தூங்குமா, காலையில பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுறாங்க. அதுக்கு பிறகு மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகுதாங்க தோராயமா ஒரு எட்டு மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல தான் அந்த பாக்கியாவுக்கு வந்து ஒரு செய்தி தேடி வருது. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த மளிகை கடைக்காரர் நைட்டு வந்து அம்பாசிடர் காரை எடுத்துட்டு அவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி போனார் இல்லையா, அப்படி போனவர் தாங்க வீட்டுக்கு போய் தூங்கியிருக்காரு. என்ன ஏதாச்சு எப்படின்னு ஒண்ணுமே தெரியலங்க. மறுநாள் காலையில பார்த்தா அப்படி தூக்கத்திலேயே வந்து இறந்து போய் கிடந்திருக்காருங்க. இந்த விஷயத்தை கேட்ட அடுத்த நிமிஷமே பாக்கியா ஓனு கதறி எழுதிருக்காங்க. உடனே அவங்களுடைய பையனை கூப்பிட்டுட்டு அந்த துக்க நிகழ்வு நடந்த இடத்துக்கே போகலாம்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. அப்படி அந்த துக்க நிகழ்வு நடந்த அந்த வீட்டுக்கே போயிட்டு அவர் சுத்தி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் எல்லாருமே உறவினர்கள் எல்லாரும் கூடியிருப்பாங்க இல்லையா. அது மட்டும் இல்லாமல் அவர் அரசியல் செல்வாக்கு உடையவர், அதனால நிறைய நபர்கள் இருக்காங்கங்க. அந்த இடத்துக்கே வந்து இவங்களும் போயிட்டு அழுதுட்டு இருக்காங்கங்க. இந்த மளிகை கடைக்காரரும் இந்த பாக்கியாவும் காதலிக்கிற விஷயம் வந்து அந்த மளிகை கடைக்காரருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே ஏற்கனவே தெரிஞ்சிருக்குங்க. அதனால வந்து இவங்களை வந்து கண்டமணிக்க திட்ட ஆரம்பிக்கிறாங்க, வெளியே போடி வெளியே போடின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வெளியே போடி அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு இருக்கும் பொழுது யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத திடீர்னு ஒரு விகாரமான ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, தங்கவேலுடைய மனைவி பாக்கியா இருக்காங்க இல்லையா, ஓன் அழுதுட்டு தானே இருந்தாங்க. அப்படி அழுதுட்டு இருந்தாங்க திடீர்னு விகாரமான தோட்டத்துல வந்து ஆங்காரமா சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. போயிட்டியா போயிட்டியா அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை சுத்தி பார்த்துருக்கக்கூடிய நபர்களுக்கு பூரா ஒரு கட்டத்துல வந்து ஆத்திரம் தாங்காம உங்களுடைய முடியை பிடிச்சி அப்படி தர தரன்னு வெளியே பிடிச்சி தள்ளி விட்டுருக்காங்க. அப்படி தள்ளி விட்டுமே அவங்களுடைய மனைவி பாக்கியா வந்து அடங்கவே கிடையாது. மறுபடியும் அந்த கேட்டை தாண்டி முன்னாடி வந்துகிட்டு போயிட்டியா போயிட்டியா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்தா சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா ஒரு கட்டத்துல வந்து இந்த கோவத்தை தாங்க முடியாம அந்த பாக்கியாவை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சுத்தி இருக்கக்கூடிய இந்த வெளியே வந்திருப்பாங்க இல்லையா நபர்கள், அவங்க எல்லாமே அந்த சண்டையை தடுத்து விட்டு அவங்களுடைய அந்த பாக்கியான்றவங்க வந்து காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த ஏரியாக்காரங்க பூரா என்ன பண்றாங்கன்னா அந்த பாக்கியாவை அந்த நான்கு வயது அந்த குழந்தை இருக்காங்க இல்லையா, அந்த பையனையுமே கூட்டிட்டு அவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டாங்க. அப்படி வீட்டுக்கு கிளம்பி அந்த அடுத்த நிமிஷமே வந்து இந்த பாக்கியா கிட்ட வந்து எதிர்கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிற, இத்தனை நாளா விரும்பி தானே பழகிட்டு இருந்தா, திடீர்னு அவனை போயிட்டா போயிட்டான்னு ஏன் கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கிற, அதனால தானே அவனை அடிச்சாங்க அப்படின்னு சொன்னோம். அடுத்த நிமிஷமே இந்த பாக்கியா இருக்காங்க இல்லையா, அப்படியே குரல் தோரணியை வந்து மாத்திய ஒரு ஆங்காரமான குரலை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதே போக வேண்டியவன் தான், அதனாலதான் நான் போயிட்டே போயிட்டேன்னு கேட்டேன், அவன் அனுப்பிச்சு வச்சதே நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு விகாரமா சிரிச்சிருக்காங்க. இதை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா பார்த்துட்டு என்னடா அது வாய்ஸ் மாறுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த குரல் வந்து வேற யாரும் கிடையாது, இந்த தங்கவேல் இருக்காரு இல்லையா, அவருடைய குரல் தோற்றம் தான். இதை பார்த்து அடுத்த நிமிஷமே சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க, அடுத்து என்ன சொல்ல போறான் அப்படின்ட்டு. உடனே பாக்கியா வந்து என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா, நான் தான் தங்கவேல் வந்திருக்கேன், என்னை யாருக்குமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கை இருக்கு இல்லையா, ஒரு கை இல்லை இல்லையா, அந்த கையை வந்து ஒரு மாதிரியா தூக்கி வச்சுட்டு தாங்க பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா என்ன பாச்சு, உனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. அப்பதாங்க அவர் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி வந்துங்க என்னுடைய மனைவி என் பேச்சையே கேட்காம அடுத்தவனோட வந்து இப்படி பழகுறது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை, தகாத உறவுல வந்து ஈடுபடுறது எனக்கு கொஞ்சம் கூட சகிக்க முடியல. இருந்தாலுமே அதனால தான் நான் வந்து என்னுடைய மனைவியை வந்து என் கட்டுக்குள்ள கொண்டு வர முடியாம தான் நான் அந்த குடிபோதைக்கே வந்து அடிமையானேன். அதுக்கு பிறகு இந்த ஊர்க்காரங்க பூரா சொல்றக்கூடிய அளவுக்கு வந்து இவ வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டா, இதெல்லாம் தாங்க முடியாம தான் ஒரு கட்டத்தில் நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, இந்த மளிகை கடைக்காரர் இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிருக்காருங்க. அப்படி பேச ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷமே அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து விலகி போயிரு, என்னுடைய மனைவியை என்னை வாழ விடு, ஏன் என்னுடைய வாழ்க்கையில குறுக்க வர அப்படின்னு கேட்டிருக்காருங்க. இதை கேட்ட அந்த மளிகை கடைக்காரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உனக்கு எவ்வளவு பணம் தேவையோ அந்த பணத்தை வாங்கிக்கோ, நீ என்னுடைய வாழ்க்கையில வந்து தலையிடாத, அப்படியே ஊரை விட்டு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட தங்கவேல் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் என் கையிலேயே நிறைய பணம் இருக்குது, நான் சேர்த்து வச்சிருக்க அந்த பணத்தை பூரா உங்ககிட்ட கொடுக்குறேன், உன்னோட மனைவி என் கூட அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே அந்த மளிகை கடைக்காரர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அப்படி கோவத்தோட அந்த வீட்டை தாண்டி இப்படி போயிருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்தா அவங்களுடைய மனைவி பாக்கியமே வந்து இந்த தங்கவேலை தாங்க சத்தம் போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு இரண்டு நாள் கழிச்சு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து எப்பயும் போல அவுட் சைடு போறதுக்காக வந்து அந்த கருவேல காடுக்கு போயிருக்காருங்க. அப்படி கருவேல காடுக்கு போனவர் தாங்க ஆட்கள் நிறைய பேரை வச்சு இந்த மளிகை கடைக்காரர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த தங்கவேலை வந்து அப்படியே அடிச்சு கொண்டு போட்டு தள்ளி அங்கனுக்குள்ளேயே போச்சிருக்காருங்க. இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு ஓன்னு அழுதுருக்காருங்க இந்த தங்கவேல் அப்படின்றவர். என்னுடைய சாவுக்கு என்னுடைய மனைவி தான் உடந்த, அவ பக்கத்திலே தான் இருந்தா, அவ பக்கத்துல இருக்கும் பொழுதே என்னை அடிச்சு கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுருக்காருங்க. இதை சுத்தி கூடி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் பூரா பார்த்துட்டு வந்து அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரியல, அவங்களுக்குமே பரிதாபமா இருந்திருக்குது. பாவம் நல்லா இருந்த குடும்பம் அப்படி நாசமா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோட இருந்திருக்காங்க. அதனாலதான் என்னுடைய வாழ்க்கையவே கெடுத்த அந்த மளிகை கடைக்காரனோட நெஞ்சிலேயே எட்டி மிதிச்சேன், அதனாலதான் அவனுக்கு மாரடைப்பு வந்து செத்து போனான், இவளுமே என்ன நிலைமைக்கு ஆளாகிறான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை வந்து யாருமே தொந்தரவு பண்ண மாட்டேன், என்னுடைய குறிக்கோளை இவங்க தான், இவங்க எல்லாருமே அழிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லி சத்தியவாக்கா கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு அந்த ஆன்மா வந்து அப்படி மறைஞ்சு போயிருக்குதுங்க. அதுக்கு பிறகு அந்த ஏரியா மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்குது. ஆனா அந்த தங்களுடைய ஆன்மா சொன்ன மாதிரியே அந்த தங்களுடைய மனைவி பாக்கியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கிறுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே மதிக்க கூட கிடையாதுங்க. ஏன்னா அந்த மளிகை கடைக்காரருமே வந்து விட்டுட்டு போயிட்டாரு. அதனால பித்து பிடிச்ச மாதிரி பைத்தியம் மாதிரி தெரிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய குழந்தை நான்கு வயது பையன் இருக்காங்க இல்லையா, அந்த பையனை வந்து இந்த தங்கவேலுடைய குடும்பத்தினரே வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால தனியாவே இருந்து இருந்து பித்து பிடிச்சே தெரிஞ்சிருக்காங்க. இப்ப சில வருடங்களுக்கு முன்னாடி தாங்க அந்த பாக்கியா அப்படின்றவங்க வந்து பிச்சைக்காரியா மாறி அதன் பிறகு ரொம்ப கஷ்டத்தோட வந்து இறந்து போயிருக்காங்க. அதுக்கு கூட அந்த சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஆழ்ந்த இரங்கல் எந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே தெரிவிக்கவே இல்லையாங்க, யாருமே இதை கண்டுக்கவே இல்லையாமா. அதே மாதிரி அந்த மளிகை கடைக்காரருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுமே திருமணமே ஆகும், அவங்களுக்கு வந்து இரண்டு குழந்தை இருக்காங்க. அவங்களுடைய குழந்தைகளை கூட்டிட்டு அவங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கே போய் செட்டில் ஆயிட்டாங்களாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் காலகட்டத்தில் என்னுடைய அப்பாவுடைய நண்பருக்கும் என்னுடைய அப்பாவையும் பயமுறுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான் பிரதர், இதை உங்களுக்கு மின்னஞ்சலாக ஷேர் பண்ணியிருக்கேன், இதை கட்டாயமான முறையில் வந்து வெளியிட்டிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மின்னஞ்சலை அனுப்பிய சுதாகருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறாங்க. இந்த சம்பவத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கள்ளக்காதல்னால எவ்வளோ பெரிய பிரச்சனைன்றதை நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த சம்பவத்தில் மட்டும் கிடையாதுங்க, இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. இதனால எத்தனையோ பேருடைய வாழ்க்கை வந்து தலைகீழாக மாறிக்கிட்டு இருக்குது, எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துட்டு தாங்க இருக்குது. அந்த பாக்கியா பெண்ணு மேல தப்பு சொல்றதா இல்லை அந்த மளிகை கடைக்காரர் மேல தப்பு சொல்றதான்னு கிடையாதுங்க. ஆனா இவங்க இருவர் செய்த தப்புனால அவங்களுடைய இருவர் குடும்பமே வந்து சேர்ந்து போனதாங்க உண்மை. மீண்டும் இது போன்ற தரமான சுவாரஸ்யமான த்ரில்லான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.